Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் இன்ஸ்டன்ட் பிரைட்னஸ் அண்ட் நீங்கள் எவ்வளோ டேன் ஆகிருந்தாலும் நல்ல க்ளோ கொடுக்கக்கூடிய முல்தானி மெட்டி soap வீட்லேயே எப்படி ஈஸியாக பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு soap பேஸ் வேணும். soap பேஸ் வந்துட்டு நீங்கள் ஆன்லைன்லேயே ஈஸியாக ஆர்டர் பண்ணிக்கலாம். அண்ட் இது கிளியர் பேஸு. அதுக்கப்புறமா முல்தானி மெட்டி பவுடர். முல்தானி மெட்டி பவுடர் வந்துட்டு நீங்கள் நார்மல் ஷாப்லேயே கிடைக்கும். And rose water, vitamin E capsules, அதுக்கப்புறமா கோகோனட் ஆயில். ஸோ இது மட்டும்தான் நமக்கு soap செய்ய தேவையான பொருள். இதுக்கு மேலே நீங்கள் soap மோல்டு வச்சுருந்தீங்கன்னா எடுத்துக்கலாம், அல்லது நம்ம நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய கிண்ணங்களை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த soap பேஸை வந்துட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்துட்டு உங்களுக்கு ஃப்ளேவர்டு soap பேஸுமே கிடைக்கிது. நான் இன்றைக்கி ரொம்ப பிளைன் soap பேஸ் தான் எடுத்திருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா தேவையான அளவு எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ வந்துட்டு நான் இந்த அளவு கட் பண்ணியிருக்கேன். இதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிராம்ஸ் தான் நமக்கு soap கிடைக்கும். Because இதில் நமக்கு ஆட் பண்ணக்கூடிய இன்க்ரீடியண்ட்டும் சேர்ந்து அந்த வெயிட் வரும். ஸோ இதை ஒரு குட்டி குட்டி க்யூப்ஸாக கட் பண்ணிக்கோங்க. இதை நம்ம மெல்ட் பண்ண தான் போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா நான் இந்த அளவுக்கு குட்டி குட்டி க்யூபாக கட் பண்ணிக்கிட்டேன். இதை வந்துட்டு நீங்கள் ஒரு பாத்திரம் அல்லது இந்த மாதிரி கிளாஸ் வேர் வச்சு டபுள் பாயிலிங் மெத்தடில் ஹீட் பண்ணணும். டபுள் பாயிலிங் மெத்தடுங்கிறது வேற ஒன்றும் இல்லை, ஒரு கிண்ணத்தில் தண்ணி ஊற்றி அதுக்கு மேலே அந்த தண்ணியோட ஹீட்டில் வந்துட்டு இன்னொன்று சூடு பண்ணுறது தான். ஸோ இதுக்கு நான் கொஞ்சம் பெரிய பாத்திரமாக கொஞ்சம் தண்ணியோட எடுத்துக்கிறேன். இந்த பாத்திரத்தில் இருக்கிற தண்ணி நல்லா ஹீட் ஆகணும். இந்த soap பேஸை வந்துட்டு டைரெக்டாக வந்துட்டு ஹீட் பண்ணிடக்கூடாது. ஸோ தண்ணி இந்த அளவுக்கு சூடானதுக்கப்புறமா நம்ம போட்டு வச்சுருக்க soap பேஸ் கிண்ணத்தையும் வச்சுக்கோங்க. இது ரெடி ஆகுறது தான் இதில் ப்ராசஸ்ஸே. இது ரெடியாக வந்துட்டு உங்களுக்கு ஒரு செவன் டு டென் மினிட்ஸ் ஆகும். இது நீங்கள் ஹீட் பண்ணி முடிச்சோடனே திரும்ப வந்துட்டு கெட்டியாக ஆரம்பிச்சிரும். ஸோ நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி கிளறிட்டே இருக்கணும். சைட் பை சைட் நீங்கள் இந்த முல்தானி மெட்டி பவுடருமே இந்த பக்கம் ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம ரெண்டு soap எடுத்திருக்கோம் அப்படிங்கிறனால ரெண்டு ஸ்பூன் முல்தானி மெட்டி நான் எடுத்துக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ரோஸ் வாட்டருமே எடுத்துக்கிறேன். ஸோ நம்ம வேறு எந்த எசென்சியல் ஆயிலுமே ஃப்ளேவருக்கு ஆட் பண்ண போகிறதில்ல. ஸோ ரோஸ் வாட்டர் மட்டும் நான் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன்.
அதுக்கப்புறமா கோகோனட் ஆயில். கோகோனட் ஆயில் எதுக்கு ஆட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு குளிச்சு முடிச்சுட்டு வந்தோடனே ட்ரை ஸ்கின் ரொம்ப ட்ரையாக இருக்கும், ஒயிட் ஒயிட்டாக இருக்கும். ஸோ அதனால மாய்ஸ்டராக இருக்கணுங்கிறதுக்காக நான் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கோகோனட் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா vitamin E capsules. Vitamin E capsule வந்துட்டு ஸ்கின்னுக்கு நல்ல க்ளோ கொடுக்கும். ஸோ அது வந்துட்டு ரெண்டு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு சோப்புக்கு ஒரு ஸ்பூன் முல்தானி மெட்டி பவுடர் அண்டு ஒரு கேப்சூல் அந்த அளவு வரணும். அதுக்கப்புறமா உங்களுக்கு கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் காமிக்கிற கன்சிஸ்டன்சி வரணும். பட் இதுக்கு வந்துட்டு மஸ்ட்டு நீங்கள் பியூரிஃபைடு வாட்டர் தான் யூஸ் பண்ணணும், நார்மல் வாட்டர் யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்கணும். அதாவது கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ஸோ இதை வந்துட்டு ஹீட்டாக இருக்கிறப்போவே அந்த soap பேஸில் நம்ம கலந்துக்கலாம். இந்த அளவுக்கு லிக்யூடாக இருக்கணும். ஸோ இதெல்லாமே இப்போ எடுத்து இதில் போட்டுக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம இதை கொட்டுற கேப்லேயே ரொம்ப வந்துட்டு கெட்டியாக ஆரம்பிச்சிடும் அது. ஸோ கைவிடாமல் நீங்கள் கிளறணும். இது ரொம்ப ஈஸியான ப்ராசஸ் தான். soap பேஸ் மட்டும் நீங்கள் கரெக்டாக லிக்யூட் பண்ணிட்டீங்கன்னா போதும். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு அதை ப்ளோர் பண்ணிடலாம். முல்தானி மெட்டி நார்மலாக நம்ம ஃபேஸில் வீக்லி டூ டேஸ் போட்டாலே நல்ல எஃபெக்டிவ் தெரியும். பட் நம்ம இதை வந்துட்டு டெய்லி சோப்பாக யூஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு இன்ஸ்டன்ட் பிரைட்னஸும் க்ளோவும் கொடுக்கும். ஸோ இதில் தேவையான அளவுக்கு நான் ரெண்டு soap ரெடி பண்ணிக்கிறேன். இதை வந்துட்டு நார்மல் டெம்பரேச்சரில் வச்சிங்கன்னா ஒன் டே ஃபுல்லாக ஃப்ரீஸ் ஆக விட்டுருங்க. அல்லது நீங்கள் வந்துட்டு ஃப்ரீசரில் வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் டே பாருங்கள், soap ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸோ நம்ம நம்மளோட கைப்பட ஒரு நல்ல soap, அதாவது எந்த வித கெமிக்கல்ஸுமே இல்லாமல் செஞ்ச soap ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது பார்க்குறப்போவே. ஸோ இதில் இன்னைக்கு சேர்த்துருக்க இன்க்ரீடியன்ட் எல்லாமே நம்ம ஃபேஸ்க்கு நல்ல ஹெல்தி ஸ்கின் அண்ட் க்ளோ கொடுக்கக்கூடியது தான். இப்போ அதை யூஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இதை ஒன் வீக் யூஸ் பண்ணப்போ வந்த ரிசல்ட்டை தான் நான் தம்ப்நெயிலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நல்ல கிளியர் ஸ்கின் கொடுக்குது. குளிச்சுட்டு வந்தோடனே நல்ல மாய்ஸ்டராக சாட்டிஸ்ஃபைடாக உங்களுக்கு ஃபீல் ஆகும் ஸ்கின்னு. ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு நுர வருதுன்ட்டு. ஸோ இதை ஒரு ஒன் வீக் யூஸ் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வீட்டில் செஞ்சுருந்தீங்கன்னா எப்படி இருந்துச்சு ரிசல்ட் அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயமாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இது போல் மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலையும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you.